Welcome to Umaachi Kitchen. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி புளிக்காய்ச்சலுங்க. அதுக்கு நான் வந்து ஒரு அரை கிலோ போல் புளி இருக்குங்க. இது அரை கிலோ இருக்கும். கரைச்சதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்க மாதிரி இருக்குது. இதை என்ன பண்ணுங்கள், பழைய புளி புது புளியும் கலந்துங்க. கலந்துட்டு நல்லா கெட்டி பதத்தில் கரைச்சிக்கணுங்க. அந்த மாதிரி கெட்டியாக இருக்கும். நல்லா கெட்டியாக பறிச்சுங்க. அதாவது முக்கால்வாசி கரைஞ்சிரும், காவாசி இதில் இருக்குது பாருங்கள். அப்படியே இன்னும் கொஞ்சம் ரெண்டு நட கரைச்சிக்கலாம். கரைச்சி நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா சாம்பார் ரசத்துக்கெலாம் இதை எடுத்துக்கலாங்க. அதுதான் எடுத்துங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு இது கொதிச்சிட்ருக்குங்க. இதுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். நல்லா ஒரு 3 ஸ்பூனு. இது கருப்பு புளியும் கலந்துருக்குங்க. அதனால் கருப்பு புளி கலந்துக்கிட்டால் நல்லதும்பாங்க. அந்த புளிக்காய்ச்சல்லாம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வயிறு வலியெல்லாம் இருக்காது சொல்லுவாங்க. அதனால் கருப்பு புளியும் புது புளியும் கலந்துருக்கங்க. கலந்து தான் நான் பண்ணுறேன். இப்போ மஞ்சத்தூள் போட்டோம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுருணுங்க. மஞ்சத்தூள் நல்லா ஒரு 3 ஸ்பூன், சின்ன ஸ்பூனால் 3-4 ஸ்பூன் இருக்குங்க போட்டிருக்கேன். ஏன்னா புளி நிறைய, புளிக்காய்ச்சல் நிறையா இருக்குங்களா, கலர் கொஞ்சம் அப்போ தான் வரும். அதனால தான் புளி சாதத்தில் கலர் தெரியுங்க. இப்போ உப்பு நம்ம கல் உப்பு போட்டால் நல்லதுங்க. கல் உப்பு இல்லைன்னா சால்ட்டு போடுறேன் நான். அது ஒரு 3 ஸ்பூன் இருக்கும் போட்டுங்க. கம்மியாகவே போட்டுங்க. பத்தலைன்னா நம்ம வந்து புளிக்காய்ச்சலில் போட்டுக்கலாம். கம்மியாகவே போடுங்க. இப்போ இதுக்கு இன்னும் 2 ஸ்பூன் போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் அரை உப்புங்கிற வாசி இதுக்கு போதுங்க. எங்களுக்கு அரை உப்பு தேவைன்னு இது அரை உப்பு போட்டிருக்கேன். நம்ம வந்து சாமிக்கு படைக்கும் போது இப்போ வாயில் போட்டு பார்க்க முடியாது. அதை இப்போ படைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டு நீங்கள் கலரிக்கலாங்க. நம்ம கையால் கையாலேயோ ஸ்பூனாக கரண்டியாலேயோ கலரிக்கிட்டிங்கன்னா உப்பு கிடச்சிரும். சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு வாயில் போட்டு பார்த்துட்டு அந்தமாரி பண்ணிங்க. பத்தலைன்னா மற்ற நாளில் நம்ம சாதா நாளாக இருந்தால் கிளறும் போதே வாயில் போட்டு பார்த்துடலாங்க, கரெக்டாக இருக்கா என்னென்னு. எப்போவுமே புளி சாதம் கிளறி ஒரு half an hour 1 hour வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக அந்த சாதத்தெல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கோங்க. நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அந்தமாரி பண்ணிங்க. இந்த பக்கம் கடுகு வெடிக்க ஆரம்பிக்குதுங்க. ஒரு 4-5 ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேங்க. இந்த புளிக்காய்ச்சல் அளவுக்கு 5 ஸ்பூன், பெரிய ஸ்பூனால் 5 ஸ்பூன் போட்டிருக்கேன். அது போட்டுங்க. நல்லா வெடித்த பிறகு நல்லா வெடிக்க விட்டு மிளகாய் போடுங்க. ஒரு பெரிய மிளகாயாக இருந்ததுங்க, நல்லா ஒரு 20 மிளகா போல் நான் கிள்ளி எடுத்திருக்கேன். இதுவும் கருகாமல் நல்லா வறுத்துங்க. கருகக்கூடாது, வறுத்துங்க. பாருங்கள், மிளகா கொட்டிட்டேன். கடலப்பருப்பு வறுத்து வச்சுருந்தாங்க, அதை வீடியோ ஆன் பண்ண மறந்துட்டேன், கொட்டியிருக்கேன். இது என்னென்னா கடலப்பருப்பு 3/4 டம்ளர், பெரிய டம்ளரில் 3/4 டம்ளர் கடலப்பருப்பு இருக்கணும். உளுந்து ஒரு 1/4 டம்ளர் போலங்க. தெரியுதுங்களா? இந்த கொட்டியிருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் நிறைய கொட்டினா தாங்க கலர்ன சாதத்துக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம கொட்டிட்டா அது நல்லா ஊறி இருக்குங்க. அது வேகும் போதே அந்த புளி இதெல்லாம் அதில் ஏறிடும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேர்க்கடலை போட்டுடணுங்க. வேர்க்கடலை நல்லா வறுத்துட்டு தோலெல்லாம் எடுத்து புடச்சிட்டு ரெண்டாக உடையிற மாதிரி முறத்தில் வச்சு தேய்ச்சிங்கன்னா ஒரு முழுக்கெல்லாம் ரெண்டாக உடஞ்சிரும்.
அதை அப்படியே தேய்க்கும் போதே உடஞ்சிரும். நம்ம அந்த தோலை எடுத்துட்டு நீங்கள் போட்டுடலாம், நல்லா இருக்குங்க. வேர்க்கடலையும் இந்த ஸ்டேஜில் போட்டுடணுங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுடணும். கருவேப்பிலை போட்டுங்க. வேர்க்கடலை நல்லா பொடிசி அது நல்லா ஒரு டம்ளர் அளவு போட்டிருக்கேங்க. நிறைய போட்டால் தாங்க டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சாதத்தில் நம்ம கலரும் போது நல்லாயிருக்கும். கருவேப்பிலை நல்லா கொஞ்சம் ஒரு கைப்பிடி போல் போட்டுங்க. ஒரு கைப்பிடி 2 கைப்பிடி கூட போடலாம் இருந்ததுன்னா அது வாசனை, அது ஊற ஊற அது டேஸ்ட் நல்லா இருக்குங்க. எண்ணெய் சாப்பிடும் போது பொறுக்கி அதை எடுத்து வச்சுட்டு சாப்பிட்றது தான் பெரிய வேலையாக இருக்கும். நம்ம அதுதான் ஒரு கஷ்டம், எடுத்து வச்சு எடுத்து வச்சு சாப்பிட்ணும். கருவேப்பிலை கூட வச்சுனால தான் சூப்பராக வந்துருச்சுங்க. இன்னும் இப்போ வந்து இந்த ஸ்டேஜ் இப்போ நல்லா திக்காக வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் பொடி போட போகிறோங்க. அது என்ன பொடினா, வெந்தயம் 3 ஸ்பூன் எடுத்துக்கணுங்க. பெரிய ஸ்பூனால் நல்லா 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு நம்ம பெருங்காயம் வறுத்து வச்சுக்கணுங்க. ஒரு 20 மிளகா போல் நம்ம பொடிச்சிக்கணும், வறுத்துக்கணும். எண்ணெய் ஊற்றி வறுத்துக்கணும். இதையும் எண்ணெய் ஊற்றி தீயாமல் வறுத்துங்க. இதையும் எண்ணெய் ஊற்றி நல்லா பொரிச்சுங்க. ஃபஸ்ட்டு இதை பொரிச்சிட்டு இந்த எண்ணெய் மிச்ச எண்ணெயில் இதை எடுத்துங்க. அடுத்து கடைசியாக மிளகா போட்டுங்க. அது போக மிச்ச எண்ணெயில் மிளகா வறுத்துடலாம். அவ்வளோதாங்க. இப்போ இதை பொடிச்சு இதில் போட்டுட்டோன்னா வேலை முடிஞ்சுதுங்க. இந்த பதம் கரெக்டு. இது பொடி வறுத்துட்டோம்ல, இது ரொம்ப பொடுசு கொதிக்க வேணாம். இது ரொம்ப நேரம் கொதிக்க வேணாம். இது போட்டு வேணால் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுவேன். 5 நிமிஷம் போல் கொதிக்க விட்டால் போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து எல்லாம் வறுத்த பொருள் தானேங்க, அது வாசனைக்கு தாங்க இதெல்லாம். காரமும் கொஞ்சம் கிடைக்கும். நம்ம கிள்ளு மிளகா தானே தாளிச்சிருக்கோம். இது போட்டும் போது நல்லா காரம் இறங்குங்க. அவ்வளோதான். இதுதாங்க எல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு. நான் போய் இதை பொடிசி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. இப்போ பாருங்கள், நான் பொடிசி கொட்டிட்டேங்க. நல்லா பொடிசிடுங்க. கொஞ்சம் திரி திரியாக தான் இருக்கும். அது நம்ம மிளகா அப்படி இருக்குங்க, அதை பரவாயில்ல. அவ்வளோதாங்க. நல்லா ஸ்லோவில் வச்சுங்க, தெறிக்கும். கொஞ்சம் தள்ளி நின்று செய்யுங்க. பசங்கள்லாம் இருந்தால் கிட்டக்க விடாதீங்க. குட்டி பசங்களாம் இருந்தால் அவங்களாம் தூங்கும் போது இதை வேலையை பாருங்கள். அவ்வளோதாங்க, நல்லா வந்திருக்கு, சூப்பராக வந்துருச்சுங்க. இதுதாங்க பக்குவம். இப்போ இது இன்னும் கொஞ்சம் இறுகிடும். இது போட்டோமா இப்பயே இறுகிடுச்சு பாருங்கள். நல்லா இந்த பவுட்ரு போட்டோடனே நல்லா இறுக கொடுக்கும். மிளகாத்தூள் அந்த வெந்தயம்லாம் இறுக்கமாக ஆகிடுங்க. அதனால் இறுக்கம் கொடுத்துரும். நல்லா இறுகலாக வந்துருச்சு. இது கரெக்டான பதங்க. எண்ணெய் வந்து சொல்ல விட்டுட்டேன், நல்லெண்ணெய் ஊற்றுங்க. இதுக்கு நல்லா நல்லெண்ணெய் நம்ம ரொம்ப நல்லெண்ணெய் ஜாஸ்தியாக ஆகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு டம்ளர் அளவு நான் எண்ணெய் ஊற்றணும். நல்லெண்ணெய் ஒரு டம்ளர் இது சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்துங்க. இல்லை நாங்கள் நல்லா தாராளமாக ஊற்றினோம்னா 2 டம்ளர் நல்லெண்ணெய் ஊற்றி வச்சு நல்லா ஆற விட்டு இதை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னு வச்சுங்க, சூப்பராக இருக்குங்க. கெட்டே போகாது. அப்படியே வெளியவே வைக்கலாம். இருந்தாலும் இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சிட போகிறேங்க. நான் எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். இதுக்கு ரொம்ப எண்ணெய் கம்மி தான். அதனால் நான் ஆற விட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு பாட்டில் அடைச்சி வச்சுருங்க.
அவ்வளோதாங்க, சூப்பராக வந்திருக்குங்க. நல்லா வந்துருச்சு. எண்ணெய் நல்லா ஊற்றிங்க, நல்லெண்ணெய் இல்லை சன்ஃப்ளவர் ஆயில் ஒரு டம்ளர். ரொம்ப வாடை பிடிக்கலம்பாங்க நல்லெண்ணெய் வாடை ஒரு சிலர். அவங்களாம் இந்த மாதிரி இது பாதி அது பாதி ஊற்றிக்கலாம். இல்லை வெறும் நல்லெண்ணெயே ஊற்றிங்கன்னா அதுவும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. இது அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் மொத்தத்துலேயே ஒரு டம்ளர் தாங்க ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஃபுல்லாக ஒரு டம்ளர் ஊற்றிருக்கேன். நீங்கள் கொஞ்சம் கூட ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். வெளியில் வைக்கலாம். எண்ணெய் கம்மியாக இருக்கும்போது நம்ம ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும். ஏன்னா வெளியே வச்சா கெட்டுடுங்க, பூஞ்சை பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் நல்லா எண்ணெய் ஊற்றி தளர நல்லா 2-3 டம்ளர் கூட இந்த அளவுக்கு ஊற்றலாம், அரை கிலோவுக்கு. அது உங்கள் இதை பொறுத்து. வெளியில் வைக்கணும்னா இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க அழகாக. தேவைப்படும் போது வேணால் கூட ஊற்றிக்கலாங்க. நம்ம சாதம் கிளறுறோம் பாருங்க, அப்போ வேணால் ஒரு 2-3 ஸ்பூன் ஊற்றி நம்ம கிளறிக்கலாம். எண்ணெயை ஒண்டி ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. உப்பு தேவைன்னாலும் போட்டுக்கலாம். நான் உப்பு கம்மியாக தான் போட்டிருக்கேன். நீங்கள் நல்லா ஒரு பிடிச்சபடி இந்த அளவு எப்படி சொல்கிறதுன்னா ஒரு 7-8 ஸ்பூன் போடணுங்க இதுக்கு. நல்லா பெரிய டீஸ்பூனால் 7-8 ஸ்பூன் போட்டால் தான் இதுக்கு ஃபுல் உப்பு கரெக்டாக இருக்கும். நாங்கள் அரை உப்புன்னு கம்மியாக தான் போட்டிருக்கோம். அவ்வளோதான், சூப்பராக வந்துருச்சுங்க. இதுதாங்க பக்குவம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி தளராக இருக்கணும். இது இறுகிடும், இன்னும் கொஞ்சம் இறுகிடும். இந்த பதம் கரெக்டாக இருக்குங்க. இது இப்போ தான் சாதத்தில் போட்டு நம்ம பிசைய கரெக்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. எல்லோரும் வீட்டில் செய்யுங்க, அவசியம் செஞ்சு பாருங்கள். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பண்ணினீங்களா, எப்படி இருந்தது, நல்லா இருந்ததா, உங்கள் வீட்டில் பண்ணிங்களா எப்படின்னு சொல்லுங்கள். இந்த அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துங்க. வெல்லம் இல்லைன்னா ஒரு துண்டு போட்டுக்கலாம். நான் வந்து நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறேங்க. இது என்ன கொஞ்சம் எருப்பு வாடை வரும்னு சொல்லுவாங்க. அதாவது கொஞ்சம் புளி வாடை, அது கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதனால் போடணுன்பாங்க. அவசியம் இதை கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு வெல்லமோ ஒரு சின்ன கட்டி வெல்லமோ இல்லைன்னா நாட்டு சர்க்கரையோ போட்டுங்க.